Hello friends, welcome to Ramya channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, 10 நிமிஷத்தில் பஞ்சு போல் இனிப்பு போண்டா எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோ நாம் பார்க்க போகிறோம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கு ஈஸியாக ஒரு Evening snacks பண்ணணும் அப்படின்னா இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். மேலே நல்லா கிறிஸ்பியாக, உள்ளே நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்குங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப் அளவு ரவை எடுத்துக்கலாம். எந்த கப்பில் அளவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் வந்து கடைசி வரைக்கும் எல்லா அளவுகளையும் எடுங்க. 3/4 கப் அளவு பால் சேர்த்திக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ஒரு 10 மினிட்ஸ் வந்து நல்லா ஊறட்டும். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே ஊற வச்சிடலாம். ஒரு மூடி போட்டு எடுத்து வச்சுருங்க. இந்த ரெசிபியை வந்து நம்ம ஈஸியாக 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா ரவை ஊறி வரட்டும். பாலில் ஊற வச்சா ரவை வந்து நல்லா சாஃப்டாகி நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான பாகு ரெடி பண்ணிக்கலாம். 1 கப் அளவு வெல்லம் எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் ரவை எடுத்தீங்களோ அதே கப்பில் நீங்கள் 1 கப் அளவு வெல்லம் எடுத்துக்கோங்க. அரை கப் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவே சரியாக இருக்கும். இன்கேஸ் நீங்கள் டம்ளரில் எடுத்தீங்க அப்படின்னா அதே டம்ளரை கடைசி வரைக்கும் யூஸ் பண்ணுங்கள் எல்லா அளவுகளுக்கும். பாகுபதம் வரணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. இந்த வெள்ளத்தை தண்ணியில் கரைஞ்சால் மட்டும் போதும். நல்லா கரைச்சி தண்ணி மாதிரி எடுத்துக்கோங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஒரு 5 to 10 மினிட்ஸில் வந்து நல்லா இது கரைஞ்சி வந்துடும். வெல்லம் நான் பெருசு பெருசாக போட்டிருக்கனால கரையிறதுக்கு லேட் ஆகுது. நீங்கள் நல்லா பொடி பண்ணி போட்டுட்டிங்க அப்படின்னா டக்குன்னு கரைஞ்சிரும். வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும், பாகுபதம் தேவையில்லை. பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி ஊற வச்ச ரவை என்னாச்சுன்னு பார்க்கலாம். ரவை நல்லா ஊறிடுச்சு, பாலில் நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. நம்ம ஊற்றின பால் எல்லாமே ரவை நல்லா உறிஞ்சிக்கிச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இது கூட நம்ம போண்டாக்கு தேவையான எல்லா மாவுகளையும் ஆட் பண்ணிக்க போகிறோம். இந்த ரவையை ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ஊற வச்ச ரவையை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாலையும் ரெகுலராக ரீல்ஸ் போட்டுட்ருக்கோம். வேணும்னா நீங்கள் அந்த பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே அரை கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். பச்சரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ளேவருக்காக 2 ஏலக்காய் மட்டும் நான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வேறு எசன்ஸ் எது இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஒரு பல்ஸ் நல்லா சுற்றி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். தண்ணி எதுவும் ஆட் பண்ண வேணாம். சும்மா ஒரு சுற்று மட்டும் சுற்றி விட்டு எடுத்துகிட்டு வாங்க. எல்லா மாவும் நல்லா கலந்துருச்சு. இப்போ நம்ம காய்ச்சி வச்சுருக்க பாகு இருக்கு இல்லையா, வெள்ளைப்பாகு, அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். இந்த ரெசிபிக்கு நமக்கு தண்ணி எதுவும் தேவைப்படாது. இன்கேஸ் நீங்கள் காய்ச்சின பாகு வந்து தண்ணி அளவாக ஊற்றிட்டீங்க, தண்ணி பத்தலை அப்படின்னா மட்டும் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இந்த பாகுவே கரெக்டாக இருக்கும், வெள்ளைப்பாகுவே கரெக்டாக இருக்கும். தண்ணி எதுவும் ஆட் பண்ண வராது.
ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆச்சு அப்படின்னா மட்டும் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டிக்கோங்க. அப்போ தான் அந்த வெல்லத்தில் இருக்க கசடெல்லாம் மேலே ஸ்டே ஆகிடும். இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு வந்துக்கலாம். ஒரு 30 செகண்ட் ஓட்டி எடுத்திங்கன்னா போதும். இந்த அளவுக்கு இருக்கும். இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். இப்போ இதை இன்னொரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் நல்லா ஒட்டி இருக்கும். அதில் லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டு ஊற்றிக்கோங்க. நிறைய தண்ணி ஆட் பண்ணிடாதீங்க. ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணி நல்லா கலந்து ஊற்றிக்கோங்க. ஏன்னா மிக்சி ஜாரில் ஒட்டி இருக்கிறதுல வேஸ்ட் ஆகிடும். அதனால் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டு உள்ளே இருக்கிறதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ண மாதிரி நல்லா வலிச்சிட்டு அதை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஃபுல்லாக இப்படி ஸ்பூனால் எடுத்து விட்டிங்கனாலே வந்துடும். அந்த தண்ணியும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ கொஞ்சமாக தான் தண்ணி நான் ஆட் பண்ணியிருக்கேன். 2 ஸ்பூன் அளவு தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் இனிப்பு செக் பண்ணிக்கலாம். நான் வந்து நார்மலாக இருக்கும் நான் போட்டிருக்க இனிப்பு. உங்களுக்கு நல்லா தித்திப்பாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். வெள்ளைப்பாகு காய்ச்சி எனக்கு இந்த இனிப்பே கரெக்டாக இருந்துச்சு. இப்போ ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ணிவிட்டு அந்த குழிக்கரண்டியால் எடுத்து ஊற்றி எடுத்தால் போதும். புசு புசுன்னு சூப்பரான பஞ்சு மாதிரியான இனிப்பு போண்டா நமக்கு கிடச்சிடும். கரெக்டாக 10 மினிட்ஸ் தான் ஆகும் இந்த ரெசிபி நம்ம செய்யறதுக்கு. நல்லா எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஃப்ளேமை லோவில் வச்சுட்டு போடுங்க. எண்ணெய் காயறதுக்கு முன்னாடி போட்டிங்கன்னா பூரி மாதிரி சப்பி சப்பி வரும், உப்பவே உப்பாது. நல்லா ஒன்ஸ் நல்லா எண்ணெய் ஹீட் ஆகிடணும். ஹீட் ஆனதுக்கப்புறம் ஃப்ளேமை லோவில் வச்சுட்டு நீங்கள் போடலாம். பாருங்கள் எப்படி ஃப்ளஃபியாக பொல்லி வருது பாருங்கள். நம்ம இதுக்கு பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் எதுவுமே ஆட் பண்ணல. ஆனால் போண்டா பாருங்க எப்படி நல்லா புசு புசுன்னு வருதுன்னு பாருங்கள். சூப்பரான இனிப்பு போண்டா வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. வீட்டுக்கே யாராவது கெஸ்ட்டு வந்துட்டாங்க, டக்குன்னு ஏதாவது ரெசிபி பண்ணணுன்னா நீங்கள் அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஸ்வீட்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிச்சவங்க ஃப்ரெண்டுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம Ramya channel மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டுட்டு எடுத்தால் சூப்பரான இனிப்பு போண்டா ரெடி ஆயிடுச்சு. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாலையும் Ramya channel பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you. Keep supporting.